சத்தான உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க கார்த்திகா. வாழைப்பூவை வச்சு Valaipoo வடை, Valaipoo பொரியல், Valaipoo அவியல்னு நிறைய விதவிதமான டிஷ்ஷஸ் நம்ம சாப்பிட்டுருப்போம். இன்னைக்கு நம்ம வீடியோல அதே வாழைப்பூவை வச்சு நம்ம எல்லாத்துக்கும் பிடிச்ச டிஷ்ஷான biriyani, ஆமாங்க Valaipoo biriyani தான் நம்ம வீடியோல செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Valaipoo biriyani செய்யறதுக்கு ஒரு முழு வாழைப்பூவை க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணிட்டு நம்ம கட் பண்ணி ரெடியா வச்சிருக்கோம். மிக்சி ஜார்ல பிரியாணிக்கான பேஸ்ட் முதல்ல ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், அதை மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன். இதையெல்லாம் நைஸான பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்துடலாம், தண்ணி சேர்க்காம. பாருங்க, இந்த மாதிரி நைஸான பேஸ்டா அரைச்சி எடுத்தாச்சு. Valaipoo biriyani செய்யறதுக்கு குக்கர் அடுப்புல வச்சாச்சு. பிரியாணிக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் மூணு biriyani இலை, மூணு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் எடுத்து வச்சிருக்கேன். இதை இது கூட சேர்த்துக்கலாம். தாளிப்புக்கு போட்ட நம்ம எல்லா ஐட்டத்தையும் நல்லா ஒரு கலந்து விட்டுட்டு நீளமா சின்னதா நைஸா மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் சேர்த்து நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர்ல வதங்கிருச்சுங்க. இப்ப நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலக்கி விட்டு இதோட பச்சை வாசனை போற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். நம்ம அரைச்சி சேர்த்த விழுதெல்லாம் வணங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நான் ஒரு மூணு தக்காளியை சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தக்காளி நல்லா மைய வணங்குற அளவுக்கு வணக்கிக்கலாம். தக்காளி நல்லா கொழைய வதங்கி பாருங்க, நம்ம ஊத்துன எண்ணெய் எல்லாம் தனியா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்ப நான் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கட் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சிருக்க வாழைப்பூவை இதுல ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு Valaipoo சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். Valaipoo சேர்த்து நல்லா ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டாச்சு. பாருங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே நம்ம எவ்வளவு Valaipoo போட்டோமோ அதுல பாதி அளவு ஆன மாதிரி ஆயிடுச்சு. இந்த டைம்ல நான் தயிர் சேர்த்துக்கிறேன். நல்லா கட்டியான தயிர் ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கலந்துக்கலாம். இது கூடவே கழுவி சுத்தம் பண்ணி ரெடியா வச்சிருக்கிற கொத்தமல்லி இலையும் புதினா இலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். புதினா கொத்தமல்லி இலையெல்லாம் நல்லா சுருண்டு வதங்கிடுச்சு. இந்த Valaipoo கூட புதினா கொத்தமல்லி ஸ்மெல் நல்லா சூப்பரா இருக்குங்க. biriyani செய்யறதுக்கு நான் சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். அரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன். நான் மெஷர்மெண்ட் கப்ல ஹண்ட்ரட் கிராம் கப்ல அஞ்சு கப் எடுத்திருக்கேன். அதே கப்ல ஒரு கப் ரைஸுக்கு நான் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதாவது பத்து டம்ளர் தண்ணி. பத்து டம்ளர் தண்ணி ஊத்தியாச்சு. இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி கொதி வரட்டும். உப்பு செக் பண்ணிட்டு நம்ம சீரக சம்பா அரிசி இது கூட சேர்த்துக்கலாம். நான் அரிசியை ஹாஃப் அன் அவர் முன்னாடி ஊற வச்சுட்டேன். அந்த அரிசி கலந்த தண்ணி தான் இப்ப நான் பிரியாணிக்கும் சேர்த்துருக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நான் உப்பும் செக் பண்ணிட்டேன். நான் போட்ட உப்பு கரெக்டா இருக்கு. இந்த டைம்ல நம்ம ஊற வச்ச அரிசியை நல்லா சுத்தமா தண்ணி வடிச்சிட்டு இதை சேர்த்துக்கலாம். ரைஸ் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அரிசியும் தண்ணியும் சம அளவுக்கு வர அளவுக்கு வெயிட் பண்ணிக்கலாம். வெயிட் பண்ணி நம்ம குக்கர் மூடி போட்டு விசில் போடாம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் சிம்ல வச்சு குக் பண்ணா உதிரியான சூப்பரான biriyani ரெடி ஆயிடும். பாருங்க, அரிசியும் தண்ணியும் சம அளவு வந்துருச்சு. இப்ப நம்ம குக்கர் மூடியை போட்டு மூடிடலாம். குக்கர் மூடி போட்டு மூடிட்டு ஆவி மேல வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஆவி மேல வந்ததுக்கு அப்புறம் அடுப்பை சிம் பண்ணிட்டு அஞ்சு நிமிஷம் குக்கர் அடுப்புல இருந்தா போதும். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். ஆவி நல்லா மேல வருதுங்க. இப்போ நம்ம ஒரு டம்ளரை வச்சுட்டு அடுப்பை சிம் பண்ணிடுறேன். இப்போ டைம் பார்த்துக்கோங்க. டைம் பார்த்துட்டு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் குக்கர் அடுப்புல இருந்தா போதும். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். குக்கரை அடுப்புல வச்சு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு குக்கரை திறந்து பார்க்கலாம். டூ மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ குக்கரை திறந்து பார்க்கலாம். வாவ், சூப்பரா ஸ்மெல் வருதுங்க. Valaipoo, புதினா, நம்ம அரைச்சி போட்ட வெங்காயம், இஞ்சி பூண்டு ஸ்மெல்லாம் செம்மையா இருக்கு. பாருங்க, உதிரி உதிரியா இருக்கு. செம்மையா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இது டிஃப்ரெண்டான Valaipoo biriyani செஞ்சாச்சு. இந்த ஃபுட்டோட நியூட்ரிஷன் வேல்யூஸும் நாங்கள் எங்கள் வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோ. உங்களை நெக்ஸ்ட் வீடியோல இதே மாதிரி ஒரு புதுவிதமான டிஷ்ஷோட நாங்கள் உங்களை மீட் பண்றோம். அது வரைக்கும் எங்க வீடியோ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். சூப்பரான Valaipoo biriyani வெண்டைக்காய் வறுவல் தயிரோட சர்வ் பண்ணியாச்சு.